ஹாய் ஹலோ ஹாய்ஸ், கேக் பாருங்கள். இந்த கேக் எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து மைதா மாவில் செஞ்ச கேக்கு தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சரிங்களா? சூப்பராக இருக்குங்க, வாங்க பார்க்கலாம். இதுக்கு பிஸ்கெட்டு, இனோவா, பூஸ்ட், ஹார்லிக்ஸ், மைதா மாவு, பால் பவுடர், சீனி, முட்டை, கொக்கோ பவுடர் எல்லாமே எடுத்துக்கிட்டேன். எல்லாமே எடுத்துகிட்டு நல்லா சீனி சீனி இருக்கீங்களா, அந்த சீனியை நல்லா போட்டு சுகரை போட்டு நல்லா பவுட்ராக்கி அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா எனக்கு அரைப்படலை, ரெண்டாம் மட்டும் நல்லா போட்டு சுகரை நல்லா நல்லா திருக்கி எடுத்துட்டேன். நல்லா பல்ஸ் மூடில் வச்சேன், நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு முட்டை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து கருவையும் சேர்த்து தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு கருவு வேண்டான்னா வெள்ளை மட்டும் எடுத்து அரைச்சிக்கலாம், கூட ஒரு முட்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். அது கூட நூறு ஆயில் நூறு ஆயில் சேர்த்து சேர்த்துக்கலாம். நூறு ஆயில் தான் நான் எடுத்திருக்கேன், நூறு ஆயில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா சீனி பவுடர், அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டோம்னா அது ஒரு கப்பு. அதை நல்லா பல்ஸ் மூடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் பால் பவுடர் பால் பவுட்ரு ஒரு கிண்ணம். அப்புறம் மைதா மாவு ஒரு கப்பு போட்டுக்கலாம். ஒரே அளவு கிண்ணம் தான் எல்லாமே, ஒரே அளவு போட்டுக்கலாம். நான் ரெண்டு கப்பு மைதா போட்டிருக்கேன். போட்டு நல்லா பல்ஸ் மூடில் அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக செம்சியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக நல்ல க்ளோவாக க்ளூ க்ளூன்னு இருக்குது. நல்லா அப்புறம் வச்சு வேக வைக்கணும் இல்லையா, ஒரு கிண்ணத்தில் ஆயில் அப்ளை பண்ணி ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். நல்லா நல்லாவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய்யும் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்னாலும் சேர்த்துக்கோங்க. இல்லை நெய் இல்லை எண்ணெய் இருந்துச்சு அதை ஊற்றிக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து அதில் ஊற்றிக்கோங்க. மாவை மிக்ஸ் பண்ண மாவை நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பபுள்ஸ் இல்லாமல் தட்டி கொடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிஸ்கட் பாக்கெட்டில் வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பிஸ்கட்டை நல்லா து உடச்சி அதில் போட்டுட்டு அப்புறம் ஒரு பாதாமை துருவி எடுத்துக்கிட்டேன். துருவி எடுத்து அதுக்கு மேலே டிசைனுக்காக கொடுத்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். நல்ல நல்ல பொடி துருவலாக வச்சு தேங்காய் துருவுற மாதிரி துருவி அந்த இதுக்கு மேலே போட்டுட்டேன். நல்லா இருந்துச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் ஹார்லிக்ஸு ஹார்லிக்ஸை கொஞ்சம் தூவி விட்டேன். டேஸ்ட்டுக்காக சூப்பராக இருக்கும்ல, மணமாக இருக்கும். ஹார்லிக்ஸ் கொஞ்சம் பூஸ்ட்டுக்கும் அதுக்கப்புறம் பூஸ்ட்டும் போட்டுக்கிட்டேன். பூஸ்ட்டு போட்டு பூஸ்ட்டையும் ஃபில் பண்ணி நல்லா எடுத்துக்கிட்டேன். சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நல்ல ஸ்மெல்லு டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். அப்புறம் அவனில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து கொக்கோ பவுட்ரை நல்லா பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதை க்ரீம் மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டேன்.
டேஸ்ட்டுக்காக அப்படியே கட் பண்ணி சாப்பிட்லாம், ஒரு டேஸ்ட்டுக்கு வீடியோவுக்கும் நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு அதையும் அப்ளை பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு இடம் விடாமல் எல்லாத்தையுமே அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி ஜம்முன்னு எடுத்துக்கலாம். சைட்லலாம் எதுக்கு உடஞ்சிருக்கு அப்படின்னு கேட்பீங்க. அது ஏன்னா நான் வந்து பாத்திரத்துக்குள்ளேருந்து என்னால் எடுக்க முடியல, அதனால் இந்த பாத்திரம் எடுப்பாங்கள்ல அதை வச்சு எடுத்தேன். அது லைட்டாக பிஞ்சிட்டு டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால் யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சேன் ஃப்ரெண்ட். ஆனால் கேக்கு சூப்பராக சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த இது மட்டும்தான் டேமேஜ், அது மட்டும் உடஞ்சிருச்சு. ஒட்டி பார்த்தோம் நிற்கலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம க்ரீமெல்லாம் அப்ளை பண்ணணும்னு சொல்லி பால் மாவு இருக்கு இல்லையா, பால் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி பால் ஊற்றி திக்காக மிக்ஸ் பண்ணி நல்லா க்ரீம் மாதிரி ஊற்றினோம். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸு, டேஸ்ட்டு வேறு லெவல் சூப்பராக இருந்துச்சு. அதான் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டுன்னு சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இதே ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு துண்டாக சாப்பிட்டோம். சூப்பர் டேஸ்ட் பாருங்கள். கட் பண்ணுற போது நல்லா ஸ்மூத்தாக பஞ்சு போல் அமுங்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதனால் நீங்களும் கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். திங்க தான் திகட்டிச்சு. கொஞ்சம் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு சைடில் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Okay friends.